தேர்வு செய்கிறார். ஆறு மாசம் கட்டி சிலி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இவ்வளவு தேடுகிற நீங்கள் ஐந்து வருடம் ஐந்து ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கை தீர்மானிக்க போற அரசியல் அதிகாரத்தை முடிவெடுக்கிற இந்த தலைவர்களை தேர்வு செய்வதில் ஏன் தடுமாறுகிறீர்கள்? அதை ஏன் தேட மாட்டுகிறீர்கள்? வாக்கு எந்திரத்திலே எல்லா நாடுகளும் வாக்கு பெட்டியை கைவிட்டு விட்ட பிறகு இந்தியாவும் நைஜீரியாவும் அதை கட்டிப்பிடித்து அழுகிறது. அன்றைக்கு பார்த்தால் வட இந்தியாவில் அந்த மாவட்ட ஆட்சியர் வாக்கு எந்திரம் சரியாக வேலை செய்கிறதா என்று அழுத்தி பார்க்கிறார். வலையில் இருக்கிறது என் தம்பிகள் பார்க்கலாம். எந்த பொத்தானை அழுத்தினாலும் தாமரைக்கு போய் விடுகிறது. அதனால்தான் அவர்கள் நானூறு இடம் அடிப்போம், முன்னூறு இடம் அடிப்போம், அடிக்கலாம். அவர்களிடத்தில் ரெண்டு பெட்டி இருக்கிறது. இடது கையில் நோட்டு பெட்டி, வலது கையில் ஓட்டு பெட்டி. எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை. எங்களிடத்தில் என் மக்களை தவிர எங்களுக்கு எந்த வலிமையும் இல்லை. எங்களுக்கு இனமாகவும் பணமாகவும் வலிமையாகவும் வளமையாகவும் என் மக்கள் தான் நின்றாக வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், கற்றறிந்த சான்றோர்கள், உலக அரசியலை உள்ளங்கையில் வைத்து பார்த்து கொண்டிருக்கிற என் உடன் பிறந்தார்கள், உற்று நோக்குங்கள் எங்கள் அரசியலை, ஆழ்ந்து கவனியுங்கள். ஆகச் சிறந்த கருத்துக்களை வைத்து களத்திலே நிற்கிற பிள்ளைகள் யார் என்று பாருங்கள். திமுக என்பது ஐயா ஸ்டாலின் கட்சி அல்ல. அவர் கட்சி தொடங்கியிருந்தால் நாலு ஓட்டு கூட வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. அவர் வீட்டில் கூட ஓட்டு போட்டிருப்பாங்களான்னு சந்தேகம். அது பேரறிஞர் என்றா ஒரு பெருந்தகை, பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை, அவரை போல நூறு பெரும் அறிஞர்கள் சேர்ந்து உருவாக்கிய பெரிய அரசியல் இயக்கம். அதிலே கட்சி, கொடி, ஆட்சி, சின்னம் அப்படியே பேரறிஞர் அண்ணா மறைவுக்கு பிறகு ஐயா கருணாநிதி அவரிடத்திலே வந்துட்டது, பிடித்து கொண்டார். மூன்று தலைமுறையாக ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஐயா எடப்பாடி அவர் கட்சியா? அவர் ஆரம்பித்தால் எடப்பாடியில கூட டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டார். அது யாரு கட்சி? புகழ்பெற்ற நடிகர் ஐயா எம்ஜிஆர் அவருடைய கட்சி, மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் என்று மக்களால் புகழப்பட்ட ஒருவருடைய கட்சி. அதற்கு பிறகு அவரோடு இணைந்து நடித்ததால் புகழ்பெற்றிருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதை தொடர்ந்து வழிநடத்தி வந்து கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் அம்மையார் சசிகலா அவர்களால் அப்படியே ஐயா எடப்பாடிக்கு ஒப்படைக்கப்பட்டு ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததால் அடையாளப்பட்டார்கள். பாரதிய ஜனதா இது என்ன தம்பி அண்ணாமலை கட்சியா? இல்லை. ஐயா மோடி கட்சியா? இல்லை. ஆடிமை இந்தியாவிலிருந்து அந்த அமைப்பு இருக்கிறது, ஜனசங்கு, ஆர் எஸ் எஸ் என்று. பிறகு அரசியல் இயக்கமாக மாறி பல ஆண்டுகள் அதிகாரத்தில் இருந்து ஒரு நியமன உறுப்பினர்கள் இவர்களெல்லாம். நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை என் அன்பு மக்களே. லட்சக்கணக்கான என் இனத்தின் பிணத்துக்கிடையே பிரசவிக்கப்பட்ட பிள்ளைகள் இந்த பிள்ளைகள்.
நாங்கள் கண்ணீராலும் ரத்தத்தாலும் கருக்கொண்ட பிள்ளைகள், தாலாட்டு கேட்டு வளர்ந்தவர்கள் அல்ல. என் இன மக்களின் ஒப்பாரி ஓலத்தில் கத்தரி கத்தலு கதறலில் வளர்ந்த பிள்ளைகள், கேட்டு கேட்டு வளர்ந்த பிள்ளைகள். தேர்வு செய்கிறார். ஆறு மாசம் கட்டி சிலி கிழிக்கிற வேட்டி சேலைக்கே இவ்வளவு தேடுகிற நீங்கள் ஐந்து வருடம் ஐந்து ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போற அரசியல் அதிகாரத்தை முடிவெடுக்கிற இந்த தலைவர்களை தேர்வு செய்வதில் ஏன் தடுமாறுகிறீர்கள்? அதை ஏன் தேட மாட்டேங்கிறீர்கள்? அதையும் தேடுங்கள். நல்ல கருத்தை யார் வைத்திருக்கிறார்? நல்ல கொள்கையை யார் வைத்திருக்கிறார்? யார் வந்தால் நாட்டுக்கு நல்லது? திமுக வந்து விட்டது, என்ன நடந்திருக்கிறது? புதிதாக ஆட்சிக்கு வருகிறார்களா? நேற்று கட்சி ஆரம்பித்தவர்களா? இல்லை. பாரதிய ஜனதா பத்தாண்டுகள் ஆண்டு இருக்கிறது. இந்த நாடு பெற்ற பயன் என்ன? ஒன்று, ஒன்றே ஒன்று. பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இதை சாதித்தோம், மக்களுக்கு இந்த நலத்திட்டத்தை கொண்டு வந்தோம் என்று ஒன்று சொல்லி வாக்கு கேட்க முடியுமா? அதிமுக இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் எதை ஒன்று சாதித்திருக்கிறார்கள்? முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு சென்றார்கள் திமுக. அங்கு போய் இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக பேசிய பேச்சு, பிரச்சனைகளுக்கு கண்ட தீர்வு ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. இவர்கள் யாரும் புதிதாக பதவிக்கு வரப்போவதில்லை. என் உடன் பிறந்தவர்களே, அவர்களின் வெற்றி என்பது வழக்கமான ஒரு நிகழ்வு. உங்கள் பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது, தருமபுரி தொகுதியிலே என் தங்கை அபிநயா பொன்னிவளவனின் வெற்றி என்பது சரித்திரத்தில் மாபெரும் புரட்சி என்பதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் ஒரு எளிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள் வென்றார்கள் என்றது வரலாற்றில் எவ்வளவு பெரிய மாற்றம், எவ்வளவு பெரிய மாற்றம். பல ஆண்டுகள் இருந்து பல ஆண்டுகள் இருந்து அதிகாரத்தில் ஊறி திளைத்த கட்சிகள், ஊழல் லஞ்சத்திலே ஊதி பெருத்த கட்சிகள், காசு ஓட்டுக்கு காசு கொடுக்கிற கட்சிகள், ஓட்டுக்கு காசு கொடுக்கிற அந்த இடத்தில்தான் ஊழல் லஞ்சத்திற்கான விதை ஊந்தப்படுகிறது என்பதை அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள் அறிய வேண்டும்.